பிதா, சுதன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். புனித சூசையப்பரே, தொழிலாளர்களின் பாதுகாவலரே, உங்களிடம் மனம் திறந்து வருகிறோம். நீங்கள் தச்சு வேலை செய்து புனித குடும்பத்தை பாதுகாத்தது போல, இன்று காலையில் எழுந்து எங்கே போவது என்று தெரியாமல் குழம்பும் எங்களை தேற்றுங்கள். புனித சூசையப்பரே, கடன் சுமையால் தூக்கம் வராத இரவுகளை நீங்கள் அறிவீர்கள். வட்டி கட்ட வழி தெரியாமல் கடன் வாங்கியவர்களை எதிர்கொள்ள பயந்து வீட்டுக்குள்ளே தலை குனிந்து இருக்கும் எங்கள் நிலையை பாருங்கள். கடன் படிப்படியாக குறைய, திருப்பி செலுத்த வழி ஏற்பட, மறுபடியும் கடன் வாங்காமல் வாழ பலம் தாருங்கள். எங்கள் கஷ்டத்தை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்று நம்புகிறோம். வியாபாரத்தில் நஷ்டமடைந்து மீண்டும் தொடங்க வழி தெரியாமல் நிற்பவர்களுக்காக பிரார்த்திக்கிறோம். கடை, கம்பெனி, சிறு தொழில் செய்து வாழ்வை முன்னேற்ற முயலும் பெண்களுக்கு தைரியமும் வாய்ப்பும் தாரும். உழைப்புக்கு பலன் அளித்து அவர்களின் வாழ்க்கை வளமாக மலரச் செய்யும் என்று என்ன செய்தாலும் முன்னேற்றம் இல்லாமல் தவிப்பவர்களுக்கு உங்கள் ஆசீர்வாதம் தேவை. வாடிக்கையாளர்கள் வர, விற்பனை அதிகரிக்க, லாபம் கிடைக்க, வியாபாரம் நல்ல திசையில் செல்ல வழிகாட்டுங்கள். உழைப்புக்கு பலன் கிடைக்க, நேர்மையான முறையில் வளர அருள் புரியுங்கள். புனித சூசையப்பரே, புதிதாக ஏதாவது தொடங்க நினைப்பவர்களுக்கு தைரியம் தாருங்கள். புதிய கடை, புதிய வேலை, புதிய முயற்சி எதுவாக இருந்தாலும் அது நல்ல முறையில் நடக்க, தடைகள் நீங்க, ஆதரவு கிடைக்க, வெற்றி பெற வேண்டுகிறோம். தொடக்கத்தில் பயமாக இருக்கும், சந்தேகம் இருக்கும். ஆனால் உங்கள் ஆசீர்வாதம் இருந்தால் எல்லாம் நல்லபடியாக நடக்கும் என்று நம்புகிறோம். வேலை இல்லாமல் வீட்டில் இருப்பவர்களுக்காக, குடும்பத்தை கவனிக்க பணம் இல்லாமல் கஷ்டப்படுபவர்களுக்காக, சம்பளம் போதவில்லை என்று கவலைப்படுபவர்களுக்காக, வருமானம் அதிகரிக்க வழி தேடுபவர்களுக்காக உங்களிடம் வேண்டுகிறோம். எங்கள் உழைப்பை ஆசீர்வதித்து வாழ்க்கை முன்னேற, குடும்பத்திற்கு தேவையானதை பூர்த்தி செய்ய, நிம்மதியாக வாழ அருள் புரியுங்கள். புனித சூசையப்பரே, நீங்கள் எங்களுடன் இருக்கிறீர்கள் என்று உணர்கிறோம். உங்கள் பரிந்துரையால் எங்கள் பிரார்த்தனைகள் கடவுளிடம் சேரும் என்று நம்புகிறோம். ஆமென். புனித சூசையப்பருக்கு நம்மை முழுமையாக ஒப்பு கொடுக்கும் ஜெபம்.
மகிமை நிறைந்த முதுபெரும் தந்தையாகிய புனித யோசேப்பே, அன்னை மரியாவின் தூய கணவரே, இயேசு கிறிஸ்துவை வளர்த்த தகப்பனே, உம்மை நம்பினவர்களுக்கு தப்பாத அடைக்கலமே, நல்ல மரணத்திற்கு முன் மாதிரியும் தஞ்சமுமானவரே, உமது மக்களாக இருக்கும் நாங்கள் எங்களை முழுவதும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். உமது திருமுன் தெண்டனிட்டு வணங்கி மூவொரு இறைவனின் சமூகத்திலும் உமது தெய்வீக மகனும் எங்கள் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் முன்னும் உமது பத்தினியாகிய அன்னை மரியாவின் முன்னும் எல்லா விண்ணுலகத்தார் முன்னும் மிகுந்த வணக்கத்துடனே உம்மை எங்களுக்கு தகப்பனாகவும் அடைக்கலமாகவும் தெரிந்து கொண்டு எங்களை முழுவதும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். உமது மகிமையை கொண்டாடி உமக்குரிய வணக்கத்தை அறிக்கையிட்டு ஒரு நாளாவது ஒரு புகழையும் வேண்டுதலையும் செலுத்தாமலிருக்கப் போவதில்லை என்று வாக்களிக்கிறேன். நீரும் இடைவிடாமல் எங்களை நினைத்து எங்களுக்காக பரிந்துரைத்து உமது மகனின் வழியில் வழுவாமல் நடத்தியருளும். இயேசு கிறிஸ்துவும் அன்னை மரியாவும் அருகிலிருக்க இறந்த நீர், நாங்களும் இறை அருளோடு இறந்து விண்ணக பேரின்பத்தை அடைந்து உம்மோடு என்றென்றும் இறைவனை துதித்து வாழச் செய்தருளும். உமது பிள்ளைகளான எங்களை என்றும் கைவிடாதேயும் தகப்பனே. ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாய் கேட்டருளும். விண்ணகத்திலிருக்கிற தந்தையாம் இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகத்தை மீட்ட சுதனாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய ஆவியாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். மூவொரு இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தாவீது அரசரின் புகழ்பெற்ற புத்திரனே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னி மரியாளின் கற்புள்ள காவலனே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கிறிஸ்துவை உற்சாக பற்றுதலுடன் காப்பாற்றினவரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். திருக்குடும்பத்தின் தலைமையானவரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உத்தம நீதிமானான புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உத்தம தைரியசாலியான புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உத்தம கீழ்ப்படிதலுள்ளவரான புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பொறுமையின் கண்ணாடியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தரித்திரத்தின் அன்பனே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தொழிலாளிகளுக்கு மாதிரிகையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இல்லற வாழ்க்கையின் ஆபரணமே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும்.
கன்னிகைகளின் காவலனே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். குடும்பங்களின் ஆதரவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். துன்பப்படுகிறவர்களுக்கு ஆறுதலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வியாதிக்காரர்களுக்கு நம்பிக்கையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மரிக்கிறவர்களுக்கு பாதுகாவலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பிசாசுகளை நடுநடுங்கச் செய்பவரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களை தயை செய்து மீட்டருளும். இறைவா, நீதிமானாகிய புனித சூசையப்பரை கன்னியான தேவதாய்க்கு கணவராகத் தந்தருளினீர். அவருடைய பிரமாணிக்கமுள்ள பாதுகாவலில்தான் மனித மீட்பின் ஊற்றாகிய கிறிஸ்துவை ஒப்படைத்தீர். அந்த புனிதன் உதவியால் நாங்கள் தூய உள்ளத்தோடு அந்த மீட்புப் பணியை தொடர்ந்தாற்ற உமது அருட்கொடைகளை வழங்குமாறு எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.